திருச்சிற்றம்பலம். அடியேன் சிவ செல்வகுமார், கடலூர். இன்று சஷ்டியை முன்னிட்டு முருகப்பெருமான் புகழ் பாடும் திருப்புகழ். அந்த திருப்புகழ் என்ற பெயரை சூட்டியதே முருகப்பெருமான். திரு அருணகிரி பெருமான் மாயையிலே உழன்று உலக மாயையிலே சிக்கி துன்புற்று அல்லலுற்று இறுதியாக தன் உயிரை மாய்க்க திரு அண்ணாமலையில் சென்று அங்கு தன் உயிரை மாய்க்கும்போது அவரை தடுத்து ஆட்கொண்ட ஆறுமுகப் பெருமான் கந்தவேல் அவர்கள் அருணகிரி பெருமானை தடுத்து நிறுத்தி சும்மா இரு சொல்லற என்று சொல்லி அவருக்கு அருணகிரி திருப்புகழ் பாடு என்று தன்னுடைய வேலால் தன்னுடைய நாவால் அதை அருணகிரி பெருமானுக்கு அருளினார். ஆகவே மற்ற நூல்கள் போல் எழுதியவர் பெயர் இந்த நூல் எழுதியவர் என்று இருக்கும். ஆனால் திருப்புகழ் மற்றும் அந்த திருப்புகழ் என்ற பெயரை முருகப்பெருமானே அந்த திருப்புகழ் என்று பெயரை சூட்டியுள்ள பெருமை அது. இரண்டாவது சந்தத்திலே உள்ள திருப்புகழ் இசைக்காகவே உருவாகினது. தமிழிலே கடினத்தமிழ் என்றெல்லாம் அதை சொல்வதுண்டு. அப்பேற்பட்ட திருப்புகழ் ஒன்றை இன்று பாடி இருக்கின்றேன். அனைவரும் கேளுங்கள். நன்றி. சீராம் திருப்புகழை செவ்வேல் மேல் அன்பாக ஆராய்ந்துரைத்தான் அருணகிரி. நேராக அந்த புகழை அனுதினம் ஓதாமல் எந்த புகழ் ஓதுவீர்? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரி பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஆறுமுகம் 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 என்று போதி. ஆறுமுகம் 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 என்று போதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும்.
ஆறுமுகம் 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 என்று போதி ஆகமணி மாதவர்கள் பாதமம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம்ம தேவர் வரதா முருக தம்பிரானே, முருக தம்பிரானே, முருக தம்பிரானே. திருச்சி.